Anthiyur விபத்தில் நபரை காப்பாற்றிய தனியார் பேருந்து நடத்துனருக்கு பொதுமக்கள் பாராட்டு. தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் பகுதியில் இருந்து கோபி செட்டிப்பாளையம் அருகே உள்ள குன்னத்தூர் பகுதியில் தங்கி வேலைக்கு செல்வதற்காக கணவன் மனைவி இருவரும் தங்களது இருசக்கர வாகனத்தில் அந்தியூர் வழியாக கோபி நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது அந்தியூர் தீயணைப்பு நிலையம் அருகே உள்ள டாஸ்மாக் கடை அருகே செல்லும் பொழுது திடீரென ஒரு நபர் சாலையை கடந்துள்ளார். இதனால் நிலை தடுமாறிய கணவன் மனைவி இருவரும் இருசக்கர வாகனத்தில் இருந்து தூக்கி வீசப்பட்டனர். இதில் இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த நபர் பலத்த காயமடைந்தார். அப்பொழுது அவ்வழியாக சென்று கொண்டிருந்த அந்தியூர் தவிட்டுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த தன் ஸ்ரீ ASM என்ற பேருந்து நடத்துனர் சவுந்தரராஜன் சாலையில் இரத்த வெள்ளத்தில் மூச்சு பேச்சின்றி அடிபட்டு கிடந்த நபரின் CPR சிகிச்சை அளித்து நெஞ்சு பகுதியில் இரு கைகளையும் வைத்து அழுத்தி வாயோடு வாய் வைத்து ஊதி அவரின் உயிரை காப்பாற்றினார். பின்னர் உடனடியாக 108 ஆம்புலன்ஸ் மூலம் அந்தியூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டார். இந்த விபத்து நடந்தபோது நடத்துனர் சவுந்தரராஜன் விபத்தில் சிக்கிய நபரை காப்பாற்றிய பொழுது அருகில் இருந்தவர்கள் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பரவவிட்டுள்ளனர். இதனை பார்க்க பொதுமக்கள் நடத்துனரின் செயலை பாராட்டி வருகின்றனர். நடத்துனர் சவுந்தரராஜன் கடந்த ஜூன் மாதம் குருமந்தூர் பகுதியில் இருந்து கோபி வந்த தனலட்சுமி என்ற பெண் தனது பேருந்தில் பயணித்த பெண்மணி ஒருவர் 40,000 ரூபாய் பணத்தை தவறவிட்டதை மீண்டும் அவரிடமே ஒப்படைத்து பொதுமக்களின் பாராட்டை பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.